ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி. இது ஆறாவது பாசுரம், திருவிண்ணகர் பாசுரம். கார்கெழு கடல்களும் மலைகளுமாய் ஏர்கெழும் உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலையினையாய் சீர்கெழு நான் மறையானவனே ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. கார்கெழு கடல்களும் மலைகளுமாய் ஏர்கெழும் உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலை இணையாய் சீர்கெழு நான் மறையானவனே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. கார்கெழு மேகங்கள் படிந்திருக்கிறான்னு அர்த்தம். கடல்களும் கடல்களும் கார்கெழு மலைகளுமாய், வேற ஒன்றும் இல்லை, மேகங்கள் படிந்திருக்கிற கடல்களும் மலைகளுமாயிருக்கிறான் சுவாமி. ஏறுகழும் உலகமுமாய், ஏர்னா அழகு, கம்பீரம், வெரைட்டிஸ் அப்படி இருக்க ஏறுகழும் அழகாக இருக்கிற இந்த உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலையினையாய், முதலார்களும் நன்கு படித்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள், ஒழுக்க சீலர்கள், அவர்களாலும் அவர்கள்தான் முதலார்கள். முதலார்களும் அறிவரு நிலையினையாய் அவர்களாலும் அறிய முடியாத நிலையில் இருப்பவனாய் சீர்கெழு நான் மறையாவனே அயானவனே. சீர்கெழு நான் மறையானவனே. சீர்கெழ பெருமை மிக்க, பெருமை தோய்ந்த நான்கு வேதங்களின் உட்பொருளாக இருப்பவனே, நான்கு வேதங்களிலும் பேசப்படுவனாக இருப்பவனே. பிரதிபாத்தியன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறான். அப்படின்னா is discussed, is propounded, has been discussed, explained in the Vedas அப்படின்னு அர்த்தம். அதே புரிஞ்சுக்கலாம் நம்ம. சீர்கெழு நான் மறையானவனே, பெருமை வாய்ந்த நான்கு வேதங்களிலும் பேசப்படும் பொருளாக இருப்பவனே அப்படின்னு பெருமாள் அப்படிலாம் அட்ரஸ் பண்ணுறார். கார்கெழு கடல்களும் மலைகளுமாய் ஏர்கழும் உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலையினையாய் சீர்கெழு நான் மறையானவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேன். முதல் பாசுரத்தில் தான் இந்த பதத்துக்கு அர்த்தம் சொன்னேன். உங்களுக்கு அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். உன்னை நான் சாட்சாத்கரிக்கும்படியாக நீ அருள் செய்தால், உன்னை நான் நேரில் பார்க்கும்படியாக அருள் செய்தால், நான் வேண்டுவதெல்லாம் என்ன? எனக்கு இந்த சம்சாரம் வேண்டாம், வேற ஒன்றும் இல்லை. விண்ணவன் மேயவனே, விண்ணகர் மேயவனே, திருவிண்ணகரில் எழுந்தருளியிருக்கும் உப்பிலியப்பன் பெருமா உப்பிலாப்பன் சுவாமியே, நான் வேண்டுவதெல்லாம் எனக்கு சம்சாரம் வேண்டாம், அதான் அர்த்தம். பாசுரம் படிச்சுடலாமா? கார்கள் கடல்களும் மலைகளுமாய் ஏர்களும் உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலையினையாய் சீர்கெழு நான் மறையானவனே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேன் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதி ராமானுஜாயனம்.